Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மூர்த்தி அவங்க ஆளுங்களை வந்து முகத்தில் கர்ச்சீஃப் கட்டிட்டு அமுதாவை தூக்கிறதுக்காக ரெடியாக நின்றுட்டுருக்காங்க. கரெக்டாக புவனாவோட கார் வந்து இடையில வந்து நிற்கிது. புவனாவை பார்த்த உடனே மூர்த்தி அவங்க ஆளுங்களும் அப்படியே திரும்பி நின்றுட்றாங்க. புவனா நேராக அமுதா கிட்ட போயிட்டு, அமுதா வீட்டுக்கு போயிட்டுருக்கியா, நீ வா, நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு அமுதாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் மகா விக்ரம் கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு, இங்கே பாருங்க, நம்ம தான் சாமி கும்பிட்டுட்டோம்ல, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ மகா வந்துட்டு, இல்லைங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆதிகால பூஜை ஆரம்பிக்க போகுது, அதை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம், இங்கே பாருங்க, அந்த பூஜையெல்லாம் ஈவினிங் தான் நடக்கும், இப்போ நடக்காது அப்படின்னு சொல்ல, அப்போ மகா அங்கே இருக்கிற பூசாரி கிட்ட ஆதிகால பூஜை எப்போ நடக்கும்னு கேட்க, அதுக்கு அவங்க இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு மகா, பார்த்தீங்களா, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது, அந்த ஒரு மணி நேரம் வந்து நாம் ரெண்டு பேரும் பேசலாம், உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமா தனியாக கூட்டிகிட்டு வராங்க. அப்போ மகா வந்து மனசுலேயே நினைக்கிறாங்க, கடவுளே, என் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறதுக்காக தான் நான் வந்து உன்னோட சன்னதிக்கு அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என் மனசில் இருக்கிறத நான் அப்படியே சொல்லிடணும். உனக்கு வேலும் மயிலும் துணையாக இருக்கிற மாதிரி எனக்கு நீ துணையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீ எனக்கு துணையாக இருக்கிறதுனால தான் இந்த விஷயத்த நான் சொல்ல போகிறேன். யாம் இருக்க பயமேன்னு நீ சொல்கிறது என் காதில் கேட்டாலும் நான் சொல்ல போகிறேன் இந்த விஷயம் எப்படியாப்பட்ட வீரனாக இருந்தாலும் கண்டிப்பாக நடுங்க தான் செய்யும். நான் ஒரு சாதாரண மனுஷி, என்னோட நிலைமையை நீ யோசிச்சு பாரு. முருகன் என் மேலே எந்த மாதிரி ஒரு அபிப்பிராயத்தை வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. நான் சொல்ல போகிற விஷயத்த அவர் எப்படி எடுத்துப்பாருன்னு கூட எனக்கு புரியல. இது கேட்டு அவர் அப்செட் ஆவாரா இல்லை ஏற்றுப்பாரா ஒன்றுமே புரியல. ஆனால் அவருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. கடந்த காலத்தில் அவருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு உறவு இருந்த மாதிரி எனக்கு தோணுது. அந்த ஒரு நம்பிக்கையிலே தான் நான் அவர்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணவே முடிவெடுத்தேன். அதனால நான் நினைக்கிறது உண்மையா இருந்தா, என்னோட நம்பிக்கை உண்மையா இருந்தா, என்னோட காதலை வந்து அவர்கிட்ட சொல்லவே, இது உண்மையா பொய்யான்னு உனக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையா இருந்தா அவர்கிட்ட சொல்லவே, இல்லைன்னா நீயே எப்படியாவது தடுத்து நிறுத்திடு அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா விக்ரம் வந்துட்டு, என்னங்க ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அமைதியா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மகா வந்துட்டு, அது வந்து முருகன் நான் உங்களை அப்படின்னு சொல்ல வரும்போதே கரெக்டாக புவனாங்க வந்துடுறாங்க. புவனாங்க வந்து காவேரி அப்படின்னு கூப்பிட்ட உடனே காவேரி ஷாக் ஆகுறாங்க. அப்போ புவனாங்க வந்து நேராக மகா கிட்ட, என்ன காவேரி சாமி கும்பிட்டாச்சா அப்படின்னு கேட்க, அப்போ விக்ரம் வந்துட்டு, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுமா, ஆனால் ஆதிகால பூஜை இருக்கு, அது இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஆரம்பிப்பாங்களாம், அதை பார்த்துட்டு போகலான்னு காவேரி மேடம் சொன்னாங்க, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புவனா வந்துட்டு, முருகா நான் காவேரியை கூட்டிட்டு வரேன், நீ மார்க்கெட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால விக்ரம் அங்கிருந்து போயிடுவாரு. அதுக்கப்புறமா புவனா வந்து மகா கிட்ட பேசுறாங்க. காவேரி நீ பண்றதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்க, அப்போ மகா வந்துட்டு, நான் என்ன பண்ண அண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. நீ பண்றதெல்லாம் சரியில்லை, காலையிலேருந்து உன்னை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும்னு நான் எதிர்பார்க்கறதே தப்புன்னு எனக்கு தோணுது, இருந்தாலும் ஒரு சில விஷயத்த நான் உங்ககிட்ட வெளிப்படையாக பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. காலையிலேருந்து நீ எந்திரிச்சு குளிச்சு என்னக்கும் இல்லாமல் அலங்காரம் பண்ணி வலுக்கட்டாயமாக முருகனை கோவிலுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கெல்லாம் என்ன காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நீ ஆசைப்படலாம், ஆசைப்படுறது இந்த வயசுல ஆசைப்படாம வேற எந்த வயசுல ஆசைப்படுவாங்க? ஆனா நீ முருகன் மேல ஆசைப்படுறியே, அதுதான் தப்பு. முருகன் நல்ல பையன்தான். ஆனா நேத்து கோவில்ல கூட நமக்காக வந்து அவன் உயிரை கூட பத்தி கூட யோசிக்காம நமக்காக வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சண்டை போட்டு நம்ம உயிரை வந்து காப்பாத்தினான். அவன் முதலாளிக்காக அவன் உயிரை கூட கொடுப்பான். ஆனா அதெல்லாம் வேற, அவன் நம்ம வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரன். இந்த ஜென்மத்துல நீ ஆசைப்படுறது நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மகா வந்துட்டு, ஏன் அண்ணி ஒரு வேலைக்காரனை நேசிக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு புவனா, இங்க பாரு, நான் சொல்றது உனக்கு புரியல. காதலுக்கு எதிர்ப்பு வந்து ஜாதி மதம் மட்டும் கிடையாது, ஸ்டேட்டஸும் கூட. இன்னும் சொல்லப்போனா ஜாதி மதத்தை விட ஸ்டேட்டஸ் தான் ரொம்ப அதிகமாக வந்து காதலை வந்து எதிர்க்கிற ஒரு விஷயமா இருக்கு. நீ பணக்காரன் நான் ஏழை அப்படின்னு தான் வந்து காதலை வந்து எதிர்க்கிறாங்க. அதை நீ தெரிஞ்சுக்கோ, அவங்களுக்கும் நமக்கும் ஒத்து வராது. முருகன் நம்ம வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரன், நாம வந்து முதலாளி. பல வருஷமா காளிமுத்து வந்து நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தெரியாது, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மகா வந்துட்டு, இங்க பாருங்க அண்ணி, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் ஏதோ வந்து அவசர அவசரமா முருகன் மேல ஆசைப்பட்டு வயசு கோளாறுனால வந்து அவர் மேல ஒன்றும் நான் ஆசைப்படலை. எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. கடந்த காலத்துல அவருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு உறவு இருந்திருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வருது. அதிலிருந்து தான் நான் அவரை காதலிக்க ஆரம்பிச்சேன். முருகன் எனக்கானவன், என்னோட எதிர்காலம் அவன்தான். கோவில்ல சித்தர் வந்து என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாரு, உனக்கானவன் உன் பக்கத்துல தான் இருக்கான்னு சொன்னப்போ எனக்கு முருகன் தான் ஞாபகம் வந்தான். முருகனை தான் நான் யோசிச்சேன். அதனால முருகன் தான் என்னோட எதிர்காலம்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு முருகனை பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு புவனை வந்துட்டு, இங்க பாரு, காதலிக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு காரணத்தை வந்து வச்சிருப்பாங்க. அவங்க காதலிக்கிறது நியாயம் அப்படின்னு நியாயப்படுத்துறதுக்காக எல்லாரும் சொல்ற காரணம் தான் நீயும் சொல்ற. நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ, இது சரியா வராது, நான் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மகா வந்துட்டு, இங்க பாருங்க அண்ணி, நான் முருகனை அவனோட அழகை பார்த்தோ இல்ல வேற எதை பார்த்தோமே நான் அவனை காதலிக்கல. அவனை பார்க்கும்போது என்னோட உள் மனசு என்னவோ சொல்லுது, அவன் எனக்கானவன் அப்படின்னு சொல்லுது. நீங்க நினைக்கிற மாதிரி முருகன் தப்பான ஆள் கிடையாது. அவனுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம சம்மந்தம் இருக்கு. கடந்த காலத்துல அவன் கூட நான் இருந்திருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனாலதான் வந்து எனக்கு அவனை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புவனா வந்துட்டு, இங்க பாரு காவேரி, நான் சொல்றதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? உனக்கும் முருகனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. உனக்கும் அவனுக்கும் கடந்த காலத்துல கூட எந்த ஒரு சம்மந்தமும் இருக்க வாய்ப்பு இல்லை. முருகனை உனக்கு கொஞ்ச நாளாதான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மகா வந்துட்டு, இங்க பாருங்க, எப்படி எனக்கும் முருகனுக்கும் வந்து கடந்த காலத்துல எந்த ஒரு அறிமுகமும் இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க எப்படி இப்படி உறுதியா சொல்றீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ புவனா வந்துட்டு, இங்க பாரு காவேரி, உனக்கு எப்படிதான் நான் சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல.
நீ எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே நல்லதா நடக்குதுன்னு உன் அண்ணனுங்க உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க, தங்கச்சி தங்கச்சின்னு ரொம்ப அன்பாக இருக்காங்க, உன்னை நம்பிட்டு இருக்காங்க. அவங்க நல்லா சிரிச்சு பேசுறாங்க அப்படின்றதுனால அதுதான் அவங்களோட உண்மையான முகம்னு நீ நினைச்சிட்டு இருக்க. அவங்களுக்கு இன்னொரு குணமும் இருக்கு, அதை பத்தி உனக்கு தெரியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், வேற மாதிரி ஆயிடும், பெரிய பிரச்சனை ஆயிடும். நான் சொல்றதை கேளு, ஒரு நாளும் வந்து உன் அண்ணனுங்க முருகனை வந்து ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மகா வந்து ரொம்ப வந்து புவனா கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. புவனாவும் எவ்வளோ வந்து மகா வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கடைசியா வந்துட்டு புவனா வந்து சொல்றாங்க, இதுக்கு மேலே உன்கிட்ட நான் வெளிப்படையா பேசலனா அவ்வளோதான், நீ புரிஞ்சுக்க மாட்டேன், நான் சொல்றதை கேளு, நீ வந்து முருகனை காதலிக்கிற விஷயம் உங்க அண்ணன் சிவாக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மகா வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இங்க பாரு, இந்த விஷயம் தெரிஞ்சதுமே உங்க அண்ணன் சிவா என்ன பண்ணான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமுதாவை வந்து கடத்த முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து மகா கிட்ட வந்து சொல்றாங்க. இப்ப புரியுதா அவங்களோட உண்மையான குணம் என்னன்னு? நீ முருகனை காதலிக்கிறதுனால பாதிப்பு உனக்கு கிடையாது, உன்னை உங்க அண்ணனுங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனா முருகன் குடும்பத்தையே இல்லாம பண்ணிடுவாங்க. முருகனுக்கும் முருகன் அவங்க அப்பா அம்மா தங்கச்சின்னு அவங்களுக்கு தான் ஆபத்து. நான் சொல்றது உனக்கு புரியும் நம்புறேன், நீ வா நம்ம சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு மகா வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போறாங்க. இன்னொரு பக்கம் மூர்த்தி வந்துட்டு அமுதாவை கடத்த முடியல அப்படின்ற விஷயத்த வந்து சிவா கிட்ட வந்து சொல்றாங்க. அதை கேட்டு சிவா பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா அதை முடிக்கணும்னே கிடையாதாம், இப்படி கோட்டை விட்டுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்ல அதுக்கு மூர்த்தி வந்துட்டு இல்ல இடையில அண்ணி வந்துட்டாங்க, அதனால எதுவுமே பண்ண முடியல, அவங்க பார்த்துட்டா என்ன பண்றது, அதனால தான் நான் அமைதியா விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு சிவா வந்துட்டு அண்ணி வந்தா என்ன, உன் ஆளுங்க கூட தானே இருந்தாங்க, அவங்கள வச்சு தூக்க வேண்டியது தானே, இப்படி விட்டுட்டு வந்திருக்கீங்களே, சரி எப்படியாவது அவனுக்கு நாம சரியான பதிலடியே கொடுக்கணும், அதனால நான் சொல்ற மாதிரி செய் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்துட்டு மூர்த்தி கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் வந்து சாப்பிட உட்காந்துருப்பாங்க. மகா வந்து ரொம்ப அமைதியா சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரன் வந்துட்டு என்னம்மா ஏம்மா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அமைதியா எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருப்பாங்க. எப்பவுமே சாப்பிட்றப்ப கலகலன்னு இருப்பியம்மா, இன்னைக்கே இவ்வளோ சோகமா இருக்கு அப்படின்னு கேட்க அப்போ புவனா வந்துட்டு அவ எப்பவும் போலதான் இருக்கா, நீங்க தான் ஏதாவது யோசிச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஈஸ்வரன் வந்துட்டு இல்லையே, ஏதோ நடக்கக்கூடாது நடந்திருக்க மாதிரி தான் தோணுது, எப்பவும் கலகலன்னு இருக்கிறவ இப்ப இவ்வளோ சோகமா இருக்கானா, கண்டிப்பா ஏதோ நடந்திருக்கு, நீங்க என்கிட்ட சொல்லலைன்னா எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப சந்தேகப்பட்டு கேட்குறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.